இன்றைக்கு நாலு தேரர்கள் உட்பட மொத்தம் ஒன்பது பேரை இந்த மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கிறதுக்கு திருகோணமலை சிறைச்சாலைக்கு கொண்டு போறாங்க. ஏன் தெரியுமா? அதாவது இந்த மாதிரியான விஷயங்களை இலங்கை நாட்டுல பாக்குறது அரிதிலும் அரிது. இந்த அதுவும் பௌத்த தேரர்களா, இதுல நாலு பௌத்த தேரர்கள், அவங்களோட சேர்த்து மொத்தம் ஒன்பது பேர். யோசிச்சு பாருங்க, அதுவும் விளக்கமறியல்ல வச்சிருக்காங்க. இன்றைக்கு திருகோணமலை சிறைச்சாலைக்கு கொண்டு போறாங்க. என்ன விஷயம் என்றால், அதுக்காக நான் இதை சந்தோஷப்பட்டு சொல்ல வரல. இதை பார்க்கும்போது இந்த நீதி கொஞ்ச நெஞ்சமாவது கொஞ்ச நெஞ்சமாவது இருக்கு போல, சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம்ன்றது கொஞ்சம் இந்த அரசாங்கத்துல கொஞ்சம் ஓகே ஆகுது போலன்ற மாதிரி இருக்கு. என்னண்டா உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த கொஞ்ச நாளைக்கு முதல் கொஞ்சம் கொஞ்ச நாள்ல ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் இப்ப கடந்துட்டு என்னடா திருகோணமலையில இந்த நாட்டுல வந்து ஒரு அமைதியான நல்ல சூழ்நிலை இருக்கும்போது திடீரென்று மறுபடியும் ஒரு இனவாத செயற்பாடு மாதிரி திருகோணமலை கடற்கரையில எல்லா மக்களுமே வந்து தமிழ், சிங்கள, முஸ்லிம், பரங்கி எல்லாருமே வந்து போகக்கூடிய திருகோணமலை அழகான கடற்கரையில திடீரென்று இரவோட இரவா ஒரு புத்தர் சிலையை கொண்டு வந்து வச்சாங்க. பெரிய பேசு பொருளானது, சட்ட விரோதமா கொண்டு வர்றாங்கன்னு அந்த புத்தர் சிலையை இரவோட இரவா கொண்டு வந்தாங்க. ஆனால் காவல்துறை அதை உடனே அகற்றினாங்க. ஆனா மிகப்பெரிய பாராட்டுகள் அரசாங்கத்துக்கு, இந்த அரசாங்கத்துக்கு. இந்த அரசாங்கம் இன்னும் மதம் மொழி யாருமே பாக்குற இல்ல, ஒரு நீதியாக செயற்படுறாங்கன்னு மிகப்பெரிய பாராட்டுகள் இரவோட இரவா விடிய விடிய கிடைச்சது. ஆனா விடிஞ்சோன மறுபடிய அதே புத்தர் சிலையே அதே காவல்துறை கொண்டு போன அதே காவல்துறையினுடைய பாதுகாப்போட கொண்டு வந்து வச்சாங்க. ஆனா மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை, முக்கியமா தமிழ் மக்கள், இஸ்லாமிய மக்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய, சிங்கள மக்கள் தான் இந்த அரசாங்கத்தின் மீது வந்து மிகப்பெரிய நம்பிக்கையை வச்சிருந்தாங்க. ஆனா அந்த செயற்பாடோட அந்த நம்பிக்கை ஒரு அளவு வந்து இந்த அரசாங்கத்திலிருந்து இல்லாம போன மாதிரி இருந்தது. அப்ப அரசாங்கம், அதாவது அந்த பாதுகாப்பு அமைச்சர்லாம் சொன்னார் என்னென்றால், ஒரு பாதுகாப்புக்காக தான் அந்த புத்தர் சிலையை கொண்டு போனாங்க, மறுபடியும் அதே இடத்துக்கு கொண்டு வருவாங்கன்னு எல்லாம் புஷ்பானம் ஆயிருச்சு. ஆனால் இது பெரிய ஒரு பேசு பொருளானது, பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படுத்தினது, இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயரையும் கொண்டு வந்தது. ஆனால் ஜனாதிபதி ஒரு பதட்டமும் இல்லாம, ஏன் ஆள் ஆளுக்கு நீங்கள் துள்ளுறீங்கள், பாராளுமன்றத்தில் சொன்னீர், ஏன் ஆள் ஆளுக்கு நீங்க துள்ளுறீங்கள், ஒன்றும் துள்ள வேணாம், ஒரு சட்டம் ஒன்று இருக்குத்தானே, அது சரியான முறையில நடக்க முடியாது. ஆனா மக்களுக்கு பெரிய அளவுக்கு அந்த நம்பிக்கை ஒன்று ஏற்படல. இவங்கள இந்த விஷயத்துல வளைஞ்சி நெளிஞ்சி போற ஆட்கள் தான் இந்த அரசாங்கம்ன்ற மாதிரி இருந்தது. ஆனால் இந்த விஷயம் வழக்கு போனது. ஆனா இது போன மாசமே இது சம்பந்தப்பட்ட வழக்குக்கு இந்த தேரர்கள் இது சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் வந்து ஆஜராக இல்லை, வரல. அப்ப இன்னும் இருக்கிற நம்பிக்கையெல்லாம் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சவங்க வந்து இதெல்லாம் சும்மா பொய் வேலண்டாங்க. ஆனால் இன்றைக்கு இது சம்பந்தப்பட்ட அந்த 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 புத்தர் சிலையெல்லாம் வச்சா இல்ல பிரச்சனையான சம்பந்தப்பட்ட அந்த பௌத்த தேரர்கள் அதோட சம்பந்தப்பட்ட மொத்தம் எல்லாரும் சேர்த்து பதினோரு பேர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு வரணும். ஆனால் ஒன்பது பேர் வந்திருந்தாங்க.
அப்ப அங்க இன்றைக்கு நடந்த விஷயம் என்னண்டா, அதுல இந்த கடலோர பாதுகாப்பு திணைக்களம் சார்பாக வந்து சொன்ன இது பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய விஷயம் ஒன்றுதான். ஆனால் சட்டவிரோதமாக இருக்கக்கூடிய அந்த கட்டடங்கள் அந்த விஷயங்கள் அது எல்லாத்தையும் நீங்கள் அகற்றினா ஓகே, அது ஒரு பிரச்சனை இல்லைன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனா இந்த இந்த பௌத்த தேரர்கள் சார்பில் இவங்க என்ன சொன்னாங்க, அதுக்கு ஒத்துழைக்காத காரணத்தினாலே, அதுக்கு இணங்கி போகாத காரணத்தினாலே இந்த மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மொத்தம் நாலு இந்த பௌத்த தேரர்கள் உட்பட மொத்தம் ஒன்பது பேர் இந்த மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஆஹ் விளக்கமறியல்ல வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு திருகோணமலை சிறைச்சாலைக்கு ஆக்களை கொண்டு போய் கூட்டி போனாங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்டா, அதுக்காக ஒரு பௌத்த தேரரை கைது பண்ணுனா ஒரு விளக்கமறியல்ல வச்சா சந்தோஷப்படுறமான்னு கேட்டீங்கன்னா அப்படி எல்லாம் இல்லை. அது சிங்கள மக்களோ தமிழ் மக்களோ முஸ்லிம் மக்களோ பரங்கியரோ யாராக இருந்தாலும் நீதிக்கு முன் அனைவரும் சமம்ன்றது இந்த நாட்டுல உறுதிப்படுத்தப்பட்டாதான் இந்த நாடு இனிமேலாவது சந்தோஷமான மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைக்கு வரும். அதுக்காக தான் இந்த விஷயத்துல இந்த அரசாங்கமும், ஏன் நான் சொல்றேன் என்றால் உங்களுக்கு தெரியும், இந்த பௌத்த சிலை ஒன்று வைக்கிற விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இதுக்கு முதல்ல நடந்து, இதுக்கு முதல்ல பல தடவை இதெல்லாம் நடந்திருக்கு. அதுல எக்கச்சக்கமான மக்களினுடைய உயிர் போயிருக்கு. அப்ப இந்த மாதிரியான ஒரு பௌத்த விகாரையோ கிறிஸ்தவ ஆலயமோ இல்லாட்டி ஒரு சைவ கோவிலோ இல்லைண்டா மசூதியோ எதுவாக இருந்தாலும் ஒரு இனவா மத்ததுகள்ல ஒன்றுலையும் நடக்கிற அந்த பௌத்த விகாரைகள்ல தான் கூடுதலா அந்த இனவாத பிரச்சனை வாருது. இப்படி வச்சு ஒரு இனவாத பிரச்சனையோடு உருவாகுது. ஆனா அது ஒரு சமயம் சம்பந்தப்பட்டது தானே என்று சட்டத்துக்கு முன் நீதிக்கு முன் அனைவருமே சமம் என்று சொல்லிட்டா, ஆனா அது ஒரு சமயம் சம்பந்தப்பட்ட என்று கடந்து கடந்து போக வெளிக்கிட்டு தான் இந்த நாடு இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. அதனால யாருமே தமிழ் மக்களோ சிங்கள மக்களோ முஸ்லிம் மக்களோ பரங்கியரோ யாராக இருந்தாலும் யாருமே எந்த மதத்துக்கோ எந்த இனத்துக்கோ எந்த மொழிக்கோ யாருக்கும் எதிரானவங்க இல்லை. ஆனா எல்லா மதத்துக்குள்ளேயும் எல்லா இனத்துக்குள்ளேயும் எல்லாருக்குள்ளேயும் இனவாதத்தை தூண்டி அதை பத்த வச்சு அது உள்ளுக்கு அரசியல் லாபம் பார்த்து அது உள்ளுக்கு இந்த மக்களினுடைய உயிரை காவு கொள்றதுக்கு எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்கிறாங்க. ஆனா கூடுதலா இந்த பௌத்த விகாரைகள் வைக்கிறது அதிகமாக இந்த பிரச்சனைகள் நடந்திருக்கு. அதனால இதுல மிக மிக கவனமாக இந்த அரசாங்கம் சரியாக செயற்பட்டா மட்டும்தான் அந்த நாட்டை மறுபடியும் கட்டியெழுப்ப முடியும். அதுக்கு கொஞ்சம் நெஞ்ச நம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்துல இவர்கள் கைது செய்யப்பட்டு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வச்சிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச என்னதான் வச்சாலும் இன்னும் அந்த சட்டவிரோதமாக வைக்கப்பட்ட அந்த பௌத்த அந்த புத்தர் சிலையை அகற்றுவாங்களான்னு கேட்டா அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. அப்படி ஒன்று நடந்தா இந்த நாடு நூற்றுக்கு நூறு வீதம் மீண்டும் ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுல சந்தேகமே இல்லை. ஆனா நடக்குமான்னு கேட்டா நடக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. விளக்கமறியெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அது அளவு ஒரு அளவுக்கு சரி ஓகே கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கே தவிர, ஆனா சட்டவிரோதமாக கட்டப்பட்ட என்றதெல்லாம் அகற்றினாங்கன்னு வைங்களேன், அது மிகப்பெரிய ஒரு அரசியல்ல மிகப்பெரிய ஒரு அடி ஒன்று இந்த அரசாங்கத்துக்கு விழும். ஆனால் நடந்தால்தான் அது இந்த நாட்டினுடைய ஒரு நீதிக்கு நிலை, இந்த இந்த நாட்டினுடைய நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. ஒரு நாட்டுக்கு நல்ல மட்டும் நான் நினைக்கிறேன். சார் எப்படி நடக்குதோ நமக்கு தெரியாது. ஆனா அதை விட இந்த ஜனாதிபதி இந்த பொங்கலுக்காக தைப்பொங்கல், நாளைக்கு தைப்பொங்கல், யாழ்ப்பாணத்துக்கு போறேன்ற விஷயத்தை பார்க்க கிடைச்சது. உண்மையாகவே நல்ல விஷயம். போங்கள். கூடுதலா இப்படி ஜனாதிபதிகள் போறது குறைவு, நான் பெருசா பார்த்ததில்ல. ஆனா போய் எல்லாம் பொங்கி செலிப்ரேட் பண்ணுங்க, மக்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லாம் கொண்டாடுங்க. ஆனா நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், அதோட நிறுத்திடாதீங்க. ஜனாதிபதியோட காதுக்கு கதைங்க, சொல்லுங்க, இந்த பொங்கலை நாங்கள் கொண்டாடுறோம், ஆனால் இந்த பொங்கல் எங்களுக்கு ஒரு சந்தோஷமான பொங்கல் இல்லை. ஏனென்றால் எங்கட சொந்தங்கள் குற்றமே செய்யாமல் அரசியல் கைதிகளாக சிறைச்சாலையில் இன்னும் வாடிக்கொண்டிருக்கிறாங்க. காணாமலாக்கப்பட்ட எத்தனையோ அம்மாமார்கள் தாய்மார்கள் கண்ணீர் விட்டு இன்னும் அழுது கொண்டிருக்கிறாங்க. இதற்கான தீர்வு நாங்கள் நாங்கள் வந்து கேட்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் வந்து பல மேடைகள்ல ஜனாதிபதி தேர்தல்ல பாராளுமன்ற தேர்தல்ல நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன் நீங்கள் உங்களோட வாயால சொல்லி இருக்கிறீங்க இல்லையா? அப்ப நீங்கள் அதை வந்து அது அவருக்கு தெரியும், நீங்கள் வந்து சொல்லிதான் அவருக்கு புதுசா தெரியணும்ன்ற இல்லை. ஆனால் அவர் தெரிஞ்சு கொள்ளணும், மக்கள் இதை மறக்கல்ல, அவங்களோட சொந்தங்கள் மீது அவங்களோட உறவினர்கள் மீது அவங்களோட மக்கள் மீது இன்னும் அன்பும் நேசமும் இருக்கின்றதை ரிமைண்ட் பண்ணுங்க. ஒண்ணு நீங்க அட்டகாசமான தேவையில்ல, கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணுங்க, ஒரு ஞாபகப்படுத்துங்க. அப்பதான் அவர்கள் ஆமா நாங்க என்னதான் செஞ்சாலும் மக்கள் இதை வந்து கேட்கிறாங்க, அவங்க இன்னும் அதே ஞாபகத்துல இருக்காங்க, அதுகளை ஞாபகப்படுத்துங்க. மத்தபடி கொண்டாடுங்கள், ஒரு சிக்கலும் இல்லை. மத்தபடி நீங்க அவரோட கொண்டாடுங்க, போட்டோடுங்க, நல்லா வந்து எல்லாம் செய்யுங்க. ஆனால் தமிழர்களினுடைய பொறுப்பு முக்கியமான கடமையாக நீங்கள் செய்ய வேண்டியது, இன்னும் எத்தனையோ தாய்மார்கள் இறந்து கொண்டிருக்கிறாங்க, காணாமலாக்கப்பட்ட அவங்களோட பிள்ளைகள். யோசிச்சு பாருங்க, உங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லண்டா எவ்வளவு வலி வேதனையா இருக்கும். ஊசி குத்துனால எவ்வளவு நீங்க கவலைப்படுவீங்க உங்களோட பிள்ளைகள் மீது. அப்ப எத்தனை தாய்மார்கள் காணாமலாக்கப்பட்டாங்க, அவங்களுக்கு இறந்துட்டாங்களா, உயிரோடு இருக்கிறாங்களா, இல்லாட்டி புணர்வு வாழ்மார்க்கு இருக்கிறாங்களா, மறைச்சு வச்சிருக்கீங்களா, என்ன நடந்தது, ஒரு பதில சொல்லணும். அந்த பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு. அதை ஒருக்கா ரிமைண்ட் பண்ணுங்க. பெருசா வந்து வன்முறை மாதிரி எல்லாம் கிடைக்க தேவையில்ல, சும்மா ரிமைண்ட் பண்ணுங்க. அது ஒவ்வொருத்தரும் ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த அரசியல் கைதிகள் என்று இருக்கிறாங்க, அதே மாதிரி இந்த காணி விஷயங்கள், இந்த பௌத்த விகாரைகள் அப்படி எந்த இதா இருந்தாலும் சரி, இதுகளை எல்லாம் வந்து ஒரு இனவாதமாக செயற்படாம இருக்கிறதுக்கு சரியான முறையில சட்டம்ன்றது அனைவருக்கும் சமம் என்ற ஒரு பயம், அப்படி இதெல்லாம் ரிமைண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஒரு தமிழரா உங்களோட கடமையை செய்யுங்க, சொல்லுங்க. தொடக்கத்திலேயே சொல்லணும் இல்ல, நல்லா எல்லாம் கொண்டாடி போட்டு கடைசியாவது காதுல கொஞ்சம் வந்து அவர காதுல போடுங்கள். அவரோட இருக்கிற எம்பிமார்கள், அரசியல்வாதிகள், அவரோட இருக்கிற மக்கள் எல்லாருமே கொஞ்சம் இதுகளை வந்து ஞாபகப்படுத்துங்க. ஒரு தமிழரா இது சொல்லி செய்யணும்ன்ற அவசியம் இல்லை, ஒவ்வொருத்தரினுடைய கடமை. இன்றைக்கும் எத்தனையோ சொந்தங்கள், எத்தனையோ பேர் சிறைச்சாலையில் அரசியல் கைதிகளாக அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, நரகம் போல வாழ்றாங்க. அதுல இருந்து மீட்டெடுக்கிறதுக்கு உங்களோட இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல உங்களோட ஒவ்வொரு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தைகளை நீங்கள் ஞாபகப்படுத்துங்க. நன்றி சொந்தங்கள்.